அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 86, இகல். குறள் எண் 856. இகலின் மிகல் இனிது என்பவன் வாழ்க்கை தவலும் கெடலும் நணித்து. இகலின் மிகல் இனிது என்பவன் வாழ்க்கை தவலும் கெடலும் நணித்து. மாறுபாடு கொள்ளுவதால் வெற்றி பெறுதல் இனிது என்று நினைப்பவனுடைய வாழ்க்கை தவறுதலும் அழிதலும் விரைவில் அடையும். மாறுபாடு கொள்ளுவதால் வெற்றி பெறுதல் இனிது என்று நினைப்பவனுடைய வாழ்க்கை தவறுதலும் அழிதலும் விரைவில் அடையும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.